என்ன ப்ராப்ளம்னே தெரியல. டென்ஷன் ஆகுது. சே சே சே, சே. எத்தனை வாட்டி லைவை க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த லைவாவது ஒழுங்காக உருப்படியாக போகணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க சீக்கிரம் டக்கு டக்குன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பதான் சீக்கிரம் பேச முடியும். என்ன எப்போ பார்த்தாலும் இப்படியே நடக்குது. சி சி, கடுப்பாக வருது. லைவ்ல மெசேஜ் தான் வரல, அதான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டேன் நான். 3, 5, 10. ஐயோ. ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் கமெண்ட். ஃபோன் பேச வந்தேன். வினய் ப்ரோ ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? Vinay bro first time live வந்திருக்கீங்களா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? கிருபா லைக் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் வேணும்கே லைவை கட் பண்ண நான் தான் சொல்கிறேன்னா எனக்கு மெசேஜே வரல. வேஸ்ட்டாக டைம் போட்டு தான் நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டே வந்துட்டேன். ம் மனிஷா ஹாய் ஹாய் ப்ரோ, வணக்கம். வாங்க சஞ்சய் ப்ரோ ஹாய் ஹாய். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேங்களா? ஆரோக்கியா ஹாய், வணக்கம். வாங்க சஞ்சய் ப்ரோ. அக்கா நாக்கா கிருபா ஐயோ ரொம்ப தான் பார்த்து கழுத்து சுளுக்கிக்க போகுது அக்கா, எதுக்கு? சுரேஷ் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க, என்ன பண்றீங்க? ஃபர்ஸ்ட் லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சுரேஷ்குமார் ப்ரோ வாங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? டைம் போயிட்டே இருக்கு. ஸோ சீக்கிரம் எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்க. நான் 3:30 மணிக்கு லைவை க்ளோஸ் பண்ணிடுவேன். சுந்தர் ஹாய் வணக்கம் வாங்க. டிஜே ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. நரே நஸ்ரீன் ஹாய் வணக்கம். கிருபா my dear அக்காக்கு மாமாக்கு பாப்பாக்கு அவ்வளோதானே. ராஜ்குமார் ப்ரோ ஹாய் ஹாய், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சஞ்சய் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. DJ voice Senthil bro how are you? நலம். ஜீவன் ப்ரோ ஹாய், எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ராஜ்குமார் ப்ரோ ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. நஸ்ரீன் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? சுரேஷ்குமார் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டு தான் வந்தேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஒர்க்லாம் எப்படி போகுது? கிருபா என்ன சாப்பாடு அக்கா? நான் வந்து ரசம் வச்சு என்னமோ செஞ்சேனே, ஐயோ வாழைக்காய் பண்ணேன். சிவா ப்ரோ ஹாய் வணக்கம். நரேஷ் ஐயோ நஸ்ரீன் ஹாய் ஹாய் வணக்கம். Face looking beautiful madam. சுப்பையாவா? C சப்பையா, ஐயோ எனக்கு புரியல. சரவணன் ப்ரோ ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் எல்லாருமே லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க, ஓகேங்களா? ஓகே. அப்புறம் சரவணன் ப்ரோ ஹாய். அப்புறம் Jenish bro is sister what is you is that any important வாட்சிங் this first? இஷ்டம் தான் வாட்ச் பண்ணுங்க, இல்லைன்னா ஓடி போயிடுங்க. அனிதா ஹாய் வணக்கம். டிடிஎஃப் ஃபேமிலியா? சுரேஷ் நீங்கள் எந்த ஊர்? நான் Mayiladuthurai district. Saravanan angel name. என்னோட நேம் Ishu Vlogs VSR. ஐயோ என்னோட பேர் Aishu. Vinodkumar bro hi. Anitha Anitha hi. Bus driver hello அக்கா, ப்ளீஸ் கவரி. பஸ் டிரைவர் ஐயோ கிருஷ்ணசாமியா? ஹாய் சிஸ்டர் ஹாய். கிருபா நீ குழம்பு வச்சா ரசம் மாதிரி தான் இருக்கும், இதில் ரசம் வச்சா விளங்கிடும் அக்கா. சூப்பராக இருக்குது இது கிருபா, நானே குடித்தேன், நல்லா இருந்துச்சு. Hi hey Aishu hi hi. உங்கள் பேர் தான் எனக்கு பட் புரியல. Saravanan bro nice name, thank you thank you.
ஹாய் ஹாய் டிடிய. ஐயோ ராமா ராமா. சரவணன் ப்ரோ சட்டை. ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க நிறைய பேர் லைவ்ல இருக்கீங்க. எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் போடுங்க. லைக் போட்டுட்டே நம்ம சேனல் பாருங்க. அக்கா அந்த ரசத்தை எடுத்து உன் தலையில ஊத்துறேன் கிருபா, நீ ஏன் ஃபீல் பண்ற? அனிதா அனுக்குட்டி ஹாய். அனுக்குட்டியா? என்னங்க பேர் இதெல்லாம்? சாய் விஷால் ஹாய் அக்கா. ஹாய் வணக்கம். வாங்க எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வர புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஓகேங்களா? Hi hi Raj bro hi. Raja bro சொல்லு கிருபா, அந்த ரத்தத்தை எடுத்து என்ன பண்ணணும்? ரசத்தை எடுத்து என்ன பண்ணணும்? ஆனந்த் ஹாய் வணக்கம். செல்வகுமார் அனு அழகி எந்த ஊர் நீ? இந்த மயிலாடுதுறை. சாப்பிட்டியா? ஏகே கிருபா ராஜா அண்ணன் ஒன்றும் பண்ண வேண்டாம். Rakesh bro like you 10 millions கிட்ட இருக்கு. சாய் விஷால் அக்கா உங்களுக்கு சூப்பர் பவர் இருந்தால் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க ப்ளீஸ். ஏகே நீங்கள் அழகாக இருக்கீங்க அப்படின்னு தான் நான் என்ன பண்ணுவேன். ராஜா ப்ரோ தங்கச்சி சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜா ப்ரோ என்ன சமையல் உங்கள் வீட்டில்? பிரகாஷ் ப்ரோ ஹாய். மம்மியா? மம்மி. எஸ்கே ஹாய் வணக்கம். நான் சிதம்பரம். ஓகே சிதம்பரம், என்ன பண்ணுறீங்க? செல்வம் ப்ரோ அனு சாப்பிட்டியா? சாப்பிட்டீங்களா மேடம்? ஏஞ்சல் வாங்க. ஐஷு சீஸ் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா. ஏஞ்சல் ஹாய் கிருபா. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? வேலைக்கு போயிருக்காங்க. சாம் மேடம் செம்மையாக இருக்கீங்க. Kiruba hi. Kanmani cute Angel hi. Raja bro வணக்கம். ஏஞ்சல் சிஸ்டர் ராஜா ப்ரோ சொல்கிறாங்க. பிரகாஷ் ப்ரோ எப்படி இருக்கீங்க? டைம் ஹாய் வணக்கம். ஏஞ்சல் கிருபா எங்கே எல்லாரும் கரெக்டாக வாங்க. வே டு ஸ்டடி அழகா இருக்கா கிருபா. கண்மணி சாப்பிட்டு என்ன சாப்பாடு? மாதவன் ப்ரோ ஹாய் வணக்கம். மணி ப்ரோ உங்கள் பெயர் என்ன? என்னோட பெயர் ஐஷு. ஏஞ்சல் கிருபா சொல்ல மாட்டேன். செல்வகுமார் ப்ரோ நீங்கள் எந்த ஊர்? நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். ஸ்ரீதேவி ஜெகன் ப்ரோ என் கலர் Naresh bro like done. ரொம்ப நன்றி. கேட்காம நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ராஜா ஆமா ஏஞ்சல் சிஸ்டர், அவங்க அக்கா லைவுக்கு தான் கரெக்டாக வருவோம். உங்கள் லைவ் எல்லாமே வருவானா சொல்லுங்க. ஏகே ப்ரோ நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு பயமாக இருக்கு. எங்க இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஜஃப்ரான் அனுஷா சாப்பிட்டாச்சா? வீரா நல்லா. கிருபா ராஜா அண்ணன். தேவா ஹாய். சத்யா இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. ஐஷு விலாக்ஸ் VSR தான் அதுலேயுமே இருக்கும். ஐயோ, கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஸ்டெக் ஆகி தொலைஞ்சிட்டா என்னானே தெரியல. அக்கா ராஜா அண்ணாவை பாரு, அவர் கிடக்காரு. அவருக்கு இதே வேலை தான், கொளுத்தி போடுற வேலையை தாண்ட மாட்டாரு. செல்வகுமார் ப்ரோ நீங்கள் ரொம்ப அழகா இருக்க. முரளி ப்ரோ ஹாய் அக்கா. ஹாய் வணக்கம் வாங்க. நம்பர் கொடுங்க. ராஜா ப்ரோ கிருபா உண்மையாக தான் சொல்கிறேன். ஏஞ்சல் ஆமா ராஜா ப்ரோ. ஐஷு வந்தால் லைவ் சுத்து சொல்லுது கிருபா. லைவ் முடிஞ்சா சுத்தம். எனக்கு புரியல. AK bro smile. Jafran சாப்பிட்டாச்சு ஐஷு. Okay okay. Jafran bro என்ன சாப்பிட்டீங்க? AK you know smile. Angel யாரும் நம்புற மாதிரி இல்லை Raja bro. Sathish bro hi. Kiruba Kanmani Raja அண்ணன் ஏன் இப்படி பண்றீங்க? நான் என்ன எதுக்கு இப்போ என் தம்பியை அழ வைக்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு? ஹாய் ஏஞ்சல் உங்களுக்கு புரிய வேண்டாம் ஐஷு, புரியவங்களுக்கு புரியும். புரிஞ்சா சரிதான். கிருபா உனக்கு புரிஞ்சதில்ல. சத்யா இன்ஸ்டால மெசேஜ் பண்ணிருக்கேன். நான் பார்க்க மாட்டேன். ஜஃப்ரான் ப்ரோ ஃபிஷ் ஐஷு நீங்க. ஏஞ்சல் கிருபா கிருபா அக்கா இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும் யாரும் நம்புற மாதிரி. ஆமா கிருபா. ராஜா ஏஞ்சல் சிஸ்டர் கரெக்டாக சொன்னீங்க. நான் கிருபாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏகே உங்கள் பேர் என்ன? நீங்கள் எந்த ஊர்? நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். என்னோட பேர் ஐஷு. நரேன் ப்ரோ யார் சாமி நீங்கள்? ஏஞ்சல் ஆமா ராஜா ப்ரோ. ஏகே இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். Aishu vlogs VSR. Angel இனி யாரும் மெசேஜ் பார்க்க மாட்டேன் ராஜா ப்ரோ.
ப்ரோ தான் வரமாட்டேங்குதுல்ல ஏஞ்சல் உங்களுக்கு. அப்பப்ப ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுறாங்க. என்ன பண்ற, மணி 3:15 ஆயிடுது அதுக்குள்ளயும். ஐயோ என்ன சவுண்டு? ஹாய் ஹாய் வணக்கம் Eswar bro. Hi Angel. Kiruba கண்மணி என்ன ஆச்சு உனக்கு? ஜெஃப்ரான் ப்ரோ ஐஷு இன்ஸ்டால லைவ் போடுங்க. ஐயோ இன்ஸ்டாலாம் நான் லைவ் வர மாட்டேன்ப்பா. கியூட் ஏஞ்சல் ராஜா ப்ரோ எனக்கு யாரும் மெசேஜ் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க. ஏகே நானும் லைக் போட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ரொம்ப நன்றி ஏகே. ராஜா ஏஞ்சல் சிஸ்டர் கேட்டிங்களா? தங்கச்சி நமக்கு சப்போர்ட் பண்ணுது, அவங்க தும்பிக்கு தான் சப்போர்ட் பண்ணும். ஆமா நான் என் தம்பிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஜோக்கர் ப்ரோ ஹாய் அக்கா. Hi Angel. Eswara bro hi. Eswar bro ஹாயா? Eswar bro hi hi. Kiruba Raja அண்ணன், ராஜா அண்ணனுக்கு இதே தான் வேலை. மணி ப்ரோ ஹாய் அக்கா. ஜஃப்ரா ஃப்ரெஷ் ஆயிட்டா Aishu. Cute Angel okay Raja bro you don't feel. Eswar bro எப்படி இருக்கீங்க? ஏஞ்சல் அதுக்கு என்ன ஏஞ்சல் பதில் சொல்ல சொன்னா சொல்கிறேன். ஜோக்கர் ப்ரோ ஹாய் அக்கா. ஹாய் வணக்கம் ஜோக்கர் ப்ரோ, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? ராஜா ப்ரோ ஏஞ்சல் சிஸ்டர் மனசுக்குள்ள பெரிய பாசமலர் என்று நினைப்பு போல. ஆமா நினப்பு தான். எம்டி ப்ரோ செம்மையா இருக்கீங்க. மணி ப்ரோ என்ன பண்ற? கிரேசி ஹாய் வணக்கம். ஏகே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு? எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு பாப்பா இருக்கா, ஸ்கூல் போயிட்டு இருக்கா. Senthil bro hi dear hi வணக்கம். ஈஸ்வர் ப்ரோ ஃபைன். ஏஞ்சல் என்ன ஊர் நீங்க? அது அவங்க சொன்னா நான் சொல்றேன். ஜெஃப்ரன் ப்ரோ, ஜெஃப்ரான் உதடு செம்ம அழகு. நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு ஏன்? கிருபா ராஜான பாசமலர் வெர்ஷன் 2 நாங்க தான் ஓகேவா? ஏஞ்சல் விடுங்க ராஜா ப்ரோ, கிருபா யாரு தெரியாது. Angel Eswar bro Coimbatore. Senthil bro உங்க நேம்? என்னோட நேம் ஐஷு. பிரவீன் ப்ரோ உங்கள் யார்? போடா பைத்தியக்கார மெண்டல், அறிவு கெட்டவனே, மெண்டலுக்கு இருக்கா பைத்தியக்கார மெண்டல். ஈஸ்வர் ப்ரோ கோயம்புத்தூர்லையா? எங்க ஏஞ்சல்? ராஜா எனக்கு கிருபா யாருன்னு தெரியாது. ஆமா உங்களுக்கு யாருன்னு தெரியாதான். என் லைவுக்கு வந்தாலே ராஜா ப்ரோ நீங்க ஏன் தான் அப்படி கோழி முட்டுறீங்களோ தெரியல. நந்து நீங்க அழகா இருக்கீங்க. கோயம்புத்தூரா? ஏகே துபாயில இருந்து தமிழ் மக்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் யாரு சொல்ல? Cute angel Eswar bro no address. அட்ரஸ்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்களா? எப்படி அட்ரஸ் சொல்லுவாங்க? எப்படி கேட்குறீங்க நீங்க? ஏன் என்ன ஆச்சு? எப்படி என்ன ஆச்சுன்னா அது எப்படி அவங்க கொடுப்பாங்க? கிருபா பிரவீன் பைத்தியக்கார நாயே வெளியே போடா புறம்போக்கு. அதான் நம்ம ஹைடன் பண்ணோம்ல போய் தொலைஞ்சிருவான். மணி என்ன 3:30 மணிக்கு நான் போய் பாப்பா அழைச்சிட்டு வரணும். மணி என்ன 3:19 ஆயிடுச்சு. இப்படின்றதுக்குள்ள டைம் டக்குன்னு ஆகி போயிடுச்சு. அஷிக் ஹாய் அக்கா. ஹாய் அக்கா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஏஞ்சல் ஈஸ்வர் ப்ரோ எதுக்கு அட்ரஸ்? ராஜா ப்ரோ ஏஞ்சல் சிஸ்டர் இப்போ கூட பாருங்க, நம்ம என்ன சொல்றோம், கிருபா என்ன சொல்றான் பாருங்க. அரவிந்தன் ப்ரோ வணக்கம். ஈஸ்வர் ப்ரோ நானும் கோயம்புத்தூர் தான். அதான். பசுபதி ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா பசுபதி ப்ரோ? ஏகே ஒரு முறை துபாய் வாங்க, விளாக் பண்ண நான் ஸ்பான்சர் பண்றேன். பார்ப்போம், வந்தா சொல்றேன். நீங்க நம்ம லைவுக்கு தரமா வாங்க, வந்தா கன்ஃபார்ம் சொல்றேன். Angel okay. Eswar bro. Karthik எப்படி இவ்வளவு அழகா இருக்கு? பசுபதி ப்ரோ, பாலா ப்ரோ சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டு தான் லைவ் வந்தேன். ஈஸ்வர் ப்ரோ ஓகே ஓகே. லைவ்ல இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. லைவ்ல யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருக்கீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நான் வீடியோஸ்லாம் பார்த்தா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் எல்லாருமே புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பிரவீன் ப்ரோ ஹாய் அக்கா. ஹாய் கிருபா. எறும்பு என்றால் கடிக்கும் அக்காவை எனக்கு பிடிக்கும். ஏன் அப்பா என்னவா சொல்லிட்டேன் கிருபா. மூளை மூளை அவ்வளோ பெரிய மூளை. கிருபா நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை, எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளு இங்க வந்து மாட்டிக்கிட்ட. Cute smile. Ishwar அக்கா நான் பண்ணிட்டேன். Okay okay thank you. Angel ஐயோ கிருபா முடியல. ராஜா கிருபா தாங்க முடியல, உங்களால முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஏகே ஃபுட் விளாக் பண்ணுங்க, நீங்க நல்லா வருவீங்க. அப்படிங்களா? ஃபுட் விளாக் தானே பண்ணுவோம். எங்க சித்தி ஃபுட் விளாக் பண்றாங்க. என்ன பண்ணல, ஆரம்பிக்க போறாங்க. ஆரம்பிச்சா நான் சொல்றேன், அவங்கள பார்த்து ஏதாவது பண்றேன். ஓகேங்களா? நம்மளா பண்ணா மொக்கையா இல்லை, யாராவது பார்த்து எங்க சிட்டில எப்படி நான் ஆரம்பிச்சு பார்த்துட்டு அவங்களும் வரணும் சாதிக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. வரட்டும். மணி என்ன? நான் இன்னும் ஒரு 8 நிமிஷம் தான் லைவ்ல இருப்பேன். ஓகேங்களா?
நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிடுறேன். யாரும் லைவ்ல 2 நிமிஷம் 1 நிமிஷம்லாம் கேட்காதீங்க. கிருபா தலை நடிச்ச படம் அசல் என் அக்கா தான் எனக்கு ஸ்பெஷல். ஏ கிருபா, உனக்கு மூளை எங்கெல்லாம் இருக்கு பாரேன். ஆண்குட்டி happy hi Chennai guys. Raghupathi bro, Prakash hello வணக்கம். ஆண்குட்டி okay okay. Happy hi Chennai. Angel Aishu இந்த எறும்பு கவிதை சகி மக்கு போட்டது கிருபா, நம்பாதீங்க. காப்பி அடிச்சியா கிருபா? ராஜபுரம் ஏஞ்சல் சிஸ்டர் அக்காவுக்கு கவிதை எப்படி அருவி மாதிரி கொட்டுது பாத்தீங்களா? அன்பு ப்ரோ ஹாய் தங்கச்சி வணக்கம். வாங்க அன்பு ப்ரோ, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? ஏக்கு உங்களுக்கு கண்டிப்பா செட் ஆகும் அப்படிங்களா? Prakash bro so super you. Try பண்றேன் ஏகே ப்ரோ. ரங்கசாமி ப்ரோ பொண்ணு வணக்கம். டைப் பண்ணியாச்சு. உங்க பேரு ஊரு என்னங்க? என்னோட பேர் ஐஷு, என்னோட ஊர் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். கியூட் ஏஞ்சல் ஐஷு எல்லாமே சகி மக்கு போட்டுது. கவிதை நம்பாதீங்க. அனுஷ்கா ஹாய் ரோஸ், இங்க என்ன பண்றீங்க? ஹாய் ஹாய் லெஃப்ட் ஊர் ஹாய். அன்பு ப்ரோ ஹாய். ஏஞ்சல் அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? Angel James bro in sis live. Kiruba அக்கா, இந்த கவிதையை நான் வேற யாருக்கிட்டையும் சொல்லல, உனக்கு தான் சொல்றேன். அவங்க வேணும்னு பழி போடுறாங்க. நீ யார் பேச்சு நம்புவ சொல்லு? யார் பேச்சு நம்புவ சொல்லு. சரி கிருபா, நான் நம்பல. அனுஷ்கா ஹாய் வணக்கம். காஞ்சிகுமாரன் ஹாய் வணக்கம். வாங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாப்பி அக்கா, ஏன் சென்னை பக்கம் சொல்லுங்க உங்க சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். ஓகே ஏஞ்சல் சகிமா கூட்டிட்டு வரேன் ஐஷு. பாலா ராஜா ப்ரோ ஏஞ்சல் சிஸ்டர். ஆமா ஆமா, ஏஞ்சல் சிஸ்டர் சொன்னது உண்மை. உடனே நீங்க இப்பதான் நீங்க கிருபா சொன்னது பாலா எப்படியா சொல்றாங்க. இப்ப உடனே அவங்க பேச்சு கேட்டு கிருபா ராஜா ப்ரோ நீங்க ரொம்ப பண்றீங்க. கனிப்பக்கம் என்ன பக்கம்? கனிப்பக்கமா? ஹாய் வணக்கம் வாங்க. வினீத் ஹாய் ஹாய் வணக்கம். ஏகே ப்ரோ சரி ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு போங்க, பாப்பாவை கூட்டிட்டு வாங்க. ஓகே ஓகே, நான் போய் அழைச்சிட்டு வரேன். கிருபா பூவுக்கு தேவை வாசம், என் அக்கா மேல் எனக்கு நிறைய பாசம். கியூட் ஏஞ்சல் ஐஷு என் லைவ் வாங்க. ஷகிமா சொல்ல சொல்றேன், கிருபா போய் சொல்லுது. அப்படியா? ஆர்மி ப்ரோ ஹாய் மா, how are you? நலம். கியூட் ஏஞ்சல் கிருபா இருங்க சொல்றேன் ஷஹிமா கிட்ட.
Maran bro hi sister, how are you தங்கச்சி? நீங்கள் சிரிச்சுக்கோங்க. ராஜா ப்ரோ, நான் யாரை வேணாலும் நம்புவேன், ஆனால் உங்களை மட்டும் நம்பவே மாட்டேன். சென்னையா நீங்கள்? Okay Rajan bro. Shankar bro hi, வணக்கம். ஹாப்பி மூமெண்ட்ஸ் அக்கா ஹாய், வணக்கம். வாங்க, என்ன பண்ணுறீங்க? கியூட் ஏஞ்சல் கிருபா எல்லாம் எஸ் எடுத்துட்டு சகிமாட்ட சொல்கிறேன். எம்டி ப்ரோ கிருபா அக்கா கோ பெண்களுக்கு அழகு சேலை. உன் லைவ்ல பேட் கமெண்ட்ஸ் வராம பார்ப்பேன் என் வேலை. ம். கிருபா என்ன உனக்கு என்ன கவிதை மழை கொட்டுது? ஏகே டேய் கிருபா தாங்க முடியலடா. முடியலதான் என்ன பண்ணுது? ராஜா என்னை நம்பாத ஏஞ்சல் சிஸ்டர் சொல்றத நம்பு. ம். உங்களுக்கு என்ன கேப்ல நீங்க இது பாடுறீங்க? என்னமோ ஹிந்தில சொல்றீங்க, எனக்கு புரியலப்பா. சரி, நான் லைவை க்ளோஸ் பண்றேன். எல்லாரும் இவ்வளோ நேரம் ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ப்ளீஸ் யாராவது லைக் பண்ண போறேன். தங்கசாமி ப்ரோ ஐசு வணக்கம். உங்களுக்கு ஒரு கவிதை. மாதுளப்பழம் போன்ற செவ்விதழ்கள் உடைய அழகு தெய்வதை. கியூட் ஏஞ்சல் ஐஷுமா நம்பாத சொல்லிட்டேன். என்ன போங்க, யாரோ ஒருத்தங்க லைக் பண்ணிட்டீங்க, மிக்க மிக்க நன்றிப்பா. லைக் பண்ணிட்டே இருந்துச்சு. ஓகே அன்பு ப்ரோ, மிக்க மிக்க நன்றி. அதான் யாரோ லைக் பண்ணிட்டாங்களேன்னு பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன் thank you. Kripa சமைக்க தேவை அரிசி, என் அக்கா தான் இளவரசி. ஏ அப்பா ஐஷு லைக். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நிறைய பேர் லைக் பண்றீங்க. Hi hi. AK bro போங்க சீக்கிரம். ஓகே ஓகே, நான் போறேன் போறேன். ஹாய் ஐஷு. கிருபா அன்பு அண்ணா ஹாய், சாப்பிட்டீங்களா? அன்பு ப்ரோ நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? உங்க தங்கச்சியை பார்த்தீங்களா? மீட் பண்ணீங்களா? கிருபா ரொம்ப ஓவரா போற, அண்ணாவுக்கு ஒரு கவிதை சொன்னியா? ஐயோ கேட்டீங்களா, இப்ப கிருபா உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்க. அன்பு ப்ரோ கிருபா தம்பி நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? சரி சரி, நான் லைவை க்ளோஸ் பண்றேன். எனக்கு டைம் ஆயிடுச்சு. நான் போய் என் பொண்ணை அழைச்சிட்டு வந்து மணி ஆயிடுச்சு. போய் வாட்ச்லாம் போடல, சும்மா பார்க்குறேன். சரி நான் போயிட்டு வரேன். ரொம்ப நன்றி. எல்லாரும் இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏ ஆண்குட்டி பாய் பாய் பாய், போயிட்டு வாங்க. ஏகே டேய் கிருபா ரோக்கி எந்த ஊர்? நம்ம மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். ராஜா ப்ரோ விடுங்க பார்த்துக்கலாம். அன்பு ப்ரோ நான் டொமேட்டோ ரைஸ் சாப்பிட்டேன். நீங்கள் பேரழகு. கியூட் ஏஞ்சல் அன்பு ப்ரோ ஹாய். நாகும் அழகு இருக்கீங்க. சரி சரி அன்பு ப்ரோ, நான் பார்த்தேன் தங்கச்சி. எங்க பார்த்தீங்க தங்கச்சியா? சிறுவர்கள் கனவு வாழ்க்கை நம்பிக்கை.
இருங்க, நினைவா இருங்க. Angel Aishu bye. Okay okay bye. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே பாய் பாய். நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். நான் பாப்பா அழைச்சிட்டு வரணும், மணி ஆயிட்டு. சரி ஓகே ஓகே, நான் பாப்பா அழைச்சிட்டு வர போகிறேன். எல்லாருக்கும் பாய் பாய். ஏகே சீக்கிரம் வாங்க வா, நான் கிளம்புறேன். சரி okay okay, bye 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 bye. Kiruba bye bye. நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். எல்லாருக்கும் பாய் பாய். நெக்ஸ்ட் லைவ்ல மீண்டும் சந்திப்போம். பாய் பாய் பாய். நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். எல்லாருக்கும் பாய் பாய் பாய். இவ்வளோ நேரம் ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Okay bye. Next live சொல்கிறேன் தங்கச்சி. ஓகே ஓகே அன்பு ப்ரோ. கிருபா சமைக்க தேவை நெருப்பு, அழகா இருக்கும் என் அக்கா சிரிப்பு. ம் பாய் தங்கச்சி, டேக் கேர். ஓகே ஓகே அன்பு ப்ரோ, பாய் பாய். நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க அன்பு ப்ரோ. கியூட் ஏஞ்சல் கிருபா. சரி ஓகே ஓகே, நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். கிருபா பாய் பாய். நான் நெக்ஸ்ட் லைவ்ல வரேன், ஓகேவா? ஈவினிங் லைவ்ல மீட் பண்ணுவோம். நான் போய் என் பொண்ணை அழைச்சிட்டு வரேன், ஓகேவா? பாய் பாய் பாய். அன்பு ப்ரோ இனி பேச மாட்டேன். அன்பு ப்ரோ இனி பேச மாட்டேன். யார்கிட்ட பேச மாட்டீங்க? சரி அக்கா, லைவ் க்ளோஸ் பண்ணு. Okay okay bye. Hi சொல்லிட்டேன்ல, ஹாய் சொல்லிட்டேன்லவா? புரியல கிருபா. ஏஞ்சல் அக்கா ஏன்? ராஜா அண்ணா, அன்பா அண்ணா, கண்மணி பாய் ஆள். நான் உங்களுக்கு ஹாய் சொன்ன அக்கா பாரு, மேலே பாரு அக்கா. இன்னும் ஒரே ஒரு கவிதை ப்ளீஸ். மணி ஆயிட்டு கிருபா, நான் போறேன். ஐயோ மணி கட்ட முடியாது, மாமாக்கு தெரிஞ்சதே அவ்வளோதான் என்ன. ஓகே ஓகே, நான் லைவை க்ளோஸ் பண்றேன். லைவ் எப்போ வரீங்க? நான் லைவ் வந்து ஒரு 6 மணிக்கு லைவ் வருவேன், இல்லைன்னா 7 மணிக்கு லைவ் வருவேன். நம்ம லைவ் 1 ஹவர் தான், 1 மணி நேரம் தான் லைவ் வருவேன். 6 மணிக்கு இல்லைன்னா 7 மணிக்கு லைவ். லைவ் க்ளோஸ் ஐஷ். ஓகே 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 அன்பு ப்ரோ. ஓகே அக்கா 1 மினிட்ஸ். இல்லை இல்லை கிருபா, என் டைம் ஆயிடுச்சு. ஈவினிங் லைவ்ல நீ வந்து மெசேஜ் கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் பண்ணு, ஓகேவா? டைம் ஆகிட்டு நான் லைவ் க்ளோஸ் பண்ணுறேன். பாய் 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 அன்பு ப்ரோ, ஏஞ்சல் அக்கா, Prakash bro. Okay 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 bye Kiruba, bye bye. நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். ஈவினிங் லைவ்ல கவிதையை சொல்லு, ஓகேவா? கிருபா ஓவர் ஏஞ்சல் சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் லைவை க்ளோஸ் பண்ணுறேன். பாய் பாய். மழை வர மாதிரி இருக்கு, நான் போய் சீக்கிரம் போய் பாப்பா அழைச்சிட்டு வரேன். ஓகே பாய். கிருபா நிறைய டைப்பிங்கில் போயிட்டு இருக்கு போல இருக்கு, அதான் பாய் சொல்ல மாட்டேங்குது. கிருபா சமைக்க தேவை காய் லைவ்ல சொல்லாத பாய். ம் ஓகே பாய் பாய் அன்பு ப்ரோ. என்னம்மா கண்ணு ஏஞ்சல் வேணாம் ஐஷு க்ளோஸ். ஓகே ஓகே பாய் பாய். நான் இதுக்கப்புறம் யார் கமெண்ட்டும் படிக்கிற மாதிரி இல்லை. ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்குமே. இவ்வளோ நேரம் ஆதரவு கொடுத்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Okay bye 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 bye.